முதல் தனிமங்களின் முரண்பட்ட பண்புகள், The anomalouspropertiesofthefirst elements. P தொகுதி தனிமங்களில் பார்க்கக்கூடிய முதல் தனிமமானது மற்ற தனிமங்களிலிருந்து வேறுபட்டு காணப்படுகிறது. இப்போ பி தொகுதி தனிமங்கிறது நம்ம இதைத்தான் நம்ம சொன்னோம். இது இந்த 13ஆம் தொகுதியிலிருந்து 18ஆம் தொகுதி தனிமங்கள் வரைக்கும் இருக்கக்கூடியது. இதில் இந்த தொகுதிகளில் பார்க்கக்கூடியதில் முதல் தனிமமாக இருக்கக்கூடிய அந்த boron, carbon, nitrogen, oxygen, fluorine, neon இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மற்ற தனிமங்களிலிருந்து சற்று வேறுபட்டு காணப்படுகிறது அப்படிங்கிறாங்க. அப்போ இத்தகைய முரண்பட்ட பண்புகளுக்கு பின்வரும் காரணிகள் வந்து காரணமாக அமைகின்றன. அதில் முதல் தனிமத்தின் சிறிய உருவளவு. இப்போ பீரியாடிக் டேபிளில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், மற்ற தனிமங்களில் கம்பேர் பண்ணும்போது முதல் தனிமமானது எப்படி இருக்கும்னா கண்டிப்பாக வந்து அதனுடைய உருவளவு வந்து சிறுசாக தான் இருக்கும். நம்ம அதுக்கான இன்னொரு டேபிள காலமும் பார்த்தோம். இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அலுமினியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்குது, கேலியம் அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்குது. இப்படி இப்படி பார்க்கும்போது போரானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறுசாக இருக்கும். இந்த ஃபேமிலியில் இந்த போரான் சிறுசாக இருக்கும். அதே போல் இந்த ஃபேமிலியில் இந்த கார்பன் சிறுசாக இருக்குது. அதே போல் இந்த ஃபேமிலியில் நைட்ரஜன் சிறுசாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன், அடுத்தது இந்த ஃபேமிலியில் வந்து ஃப்ளோரின். இப்போ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த தொகுதிகளை பார்க்கக்கூடிய தனிமங்களில் காட்டிலும் முதல் தனிமமானது வந்து அதனுடைய உருவளவு வந்து சிறிதாக வந்து காணப்படுகிறது அப்படிங்கிறாங்க. அடுத்தது அயனியாக்கும் ஆற்றல் என்தால்பி மற்றும் எலக்ட்ரான் கவர்த்தன்மை. அதாவது அதிகமான அயனியாக்கும் ஆற்றல் மற்றும் எலக்ட்ரான் கவர்த்தன்மை வந்து எதுக்கு இருக்குது அப்படின்னா இந்த முதல் தனிமங்களுக்கு வந்து காணப்படுகிறதுங்கிறாங்க. நம்ம இதையும் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். இது அப்படின்னா அயனியாக்கும் ஆற்றல் ஒரு தொகுதியில் மேலிருந்து கீழாக வர வர வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சிக்கிட்டே வரும்னு சொன்னோம். அப்படி சொன்னோம், குறைஞ்சிக்கிட்டு வருது அப்படின்னா அப்போ கண்டிப்பாக முதல் தனிமத்துக்கு எப்படி இருக்கும்னா அயனியாக்கும் ஆற்றலாக இருக்கட்டும், அது எலக்ட்ரான் கவர் திறனாக இருக்கட்டும், ரெண்டுமே வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா அதிகமாக தான் இருக்கும். மற்ற தனிமங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த தனிமங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகத்தான் காணப்படுங்கிறாங்க. அடுத்தது மூணாவது பாயிண்ட் பார்க்கும்போது இணைதிறன் கூட்டில் டி ஆர்பிட்டால்கள் வந்து இல்லாதிருத்தல். இப்போ இணைதிறன் கூடுங்கிறது வந்து நம்ம இந்த எலக்ட்ரான் அமைப்பு நம்ம எழுதின ஒரு டேபிள் காலம் பார்த்தோம். இப்போ இதில் பாருங்க, இப்போ இந்த போரான் போரான்லேருந்து நியான் வரைக்கும் இருக்கக்கூடியதை இங்கே நம்ம அந்த அதே போல் கூட போட்டு காமிச்சிருக்கேன். இப்போ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் எந்த எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன்லையாவது நீங்கள் டி ஆர்பிட்டால் பார்க்க முடியுமா அப்படின்னா இல்லை, எல்லாமே பி ஆர்பிட்டால் மட்டும்தான் இருக்குது. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த நீங்கள் பார்க்கக்கூடிய முதல் தனிமங்களில் எல்லாத்துலேயுமே வந்து என்ன இல்லை அப்படின்னா இந்த டி ஆர்பிட்டால் அப்படிங்கிறது இல்லாத இருத்தல்ங்கிறது இதுவும் ஒரு முக்கியமான பாயிண்டாக பார்க்கப்படுகிறது. அதுக்கடுத்தது இப்போ 13வது தொகுதி தனிமங்களை மட்டும் பார்க்குறோம். இப்போ 13ஆம் தொகுதி தனிமங்களை பார்க்கும்போது இந்த போரான் மட்டும் என்னவா இருக்கு அப்படின்னா உலோக போலி அப்படிங்கிறோம். மற்ற தனிமங்கள் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உலோகங்கள், ஆனால் இந்த போரான் மட்டும் வந்து உலோக போலி. இப்போ மற்ற தனிமங்கள் ஃபுல்லாக வந்து எப்படி இருக்கு அப்படின்னா வினைத்திறன் மிக்க உலோகங்களாக காணப்படுகிறது. மேலும் இந்த போரான் வந்து 14ஆம் தொகுதியில் இருக்கக்கூடிய இந்த சிலிக்கன் கூட என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா மூளை விட்ட தொடர்பு வந்து பெற்றிருக்கிறது. இப்போ மூளை விட்ட தொடர்பு பெற்றிருந்துச்சு அப்படின்னா இப்போ போரானுடைய பண்பு என்னவோ அதே போல வந்து பார்த்தீங்கன்னா சிலிக்கனுடைய பண்பும் ரெண்டுமே வந்து மோரார்லெஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்து போகும். அப்போ அந்த ரெண்டுனுடைய பண்புகளும் பெரும்பாலும் ஒத்து போனால் மட்டும்தான் நமக்கு அதை என்ன பண்பு இருக்கும் அப்படின்னா மூளை விட்ட பண்பு இருக்கும்னு நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம். இப்போ இந்த இப்படி பார்க்கும்போது இப்போ இதனுடைய ஆக்சைடு, இது போரானுடைய ஆக்சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் வந்து அசிட்டிக் நேச்சராக இருக்குது, அதாவது அமிலத்தன்மையாக இருக்குது. அதே போல் சிலிக்கன் டை ஆக்சைடுன்னு சொல்லக்கூடிய இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அமிலத்தன்மையாக இருக்குது. இப்போ இந்த ரெண்டுமே வந்து அமிலத்தன்மையாக இருக்கும்போது இவையெல்லாம் வந்து நீராற்பகுப்பு அடைஞ்சு, இது இந்த போரான் ட்ரை ஆக்சைடுன்னு சொல்லக்கூடிய இதுவும் நீராற்பகுப்பு அடைஞ்சு நமக்கு என்ன கொடுக்குதுன்னா போரான் ஹைட்ரேட் அப்படின்னு BH3 கொடுக்குது. அதே போல் சிலிக்கன் டை ஆக்சைடு வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் நீராற்பகுப்பு அடைஞ்சு வந்து நமக்கு வந்து சிலேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிலிக்கன் டெட்ரா ஹைட்ரேட்னு சொல்லக்கூடிய இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சகப்பிணைப்பு ஹைட்ரேட்களை வந்து இது உருவாக்குது. இப்போ இதே போலவே போரான் ட்ரைஃப்ளூரைடு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நீர் மூலக்கூறோட சேர்ந்து நமக்கு என்ன பண்ணுறது இல்லைன்னா நீராற்பகுப்பு வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து அடைவதில்லை. அப்படி ஒருவேளை நீராற்பகுப்பு அடைஞ்சிச்சு அப்படின்னா அதோடைய ஸ்ட்ரக்சர் ஃபார்மேட் எப்படி இருக்கும்னா இப்படி தான் இருக்கும். அப்போ இந்த ஃபார்மேட்டில் வந்து எளிதில் வந்து இது என்ன பண்ணுறது இல்லைன்னா நீராற்பகுப்பு அடைவதில்லை. ஆனால் இந்த போரான் வச்சிருக்கக்கூடிய மற்ற ஹாலைட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ அந்த ஹாலையில் நம்ம ஒரு எக்ஸாம்பிள் இங்கே பார்த்துருக்கோம். போரான் ட்ரை குளோரைடு வந்து பார்த்தீங்கன்னா நீராற்பகுப்பு அடைஞ்சு எளிதில் நீராற்பகுப்பு அடைஞ்சு நமக்கு வந்து ஒரு ஆசிட்டை ஃபார்ம் பண்ணுது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சிலிக்கன் டெட்ரா குளோரைடு வந்து இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீராற்பகுப்பு அடைஞ்சு நம்ம இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆசிட் ஃபார்ம் பண்ணி கொடுக்குது. அப்போ ஆனால் இந்த போரான் ட்ரைஃப்ளூரைடு மட்டும் என்ன பண்ணுறது இல்லைன்னா அவ்வளோ ஈஸியாக வந்து நீராற்பகுப்பு வந்து அடைவது இல்லை. அடுத்தது 14வது தொகுதி தனிமங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த 14ஆம் தொகுதி தனிமத்தில் முதல் தனிமம் வந்து பார்த்தீங்கன்னா கார்பன் தான். அந்த கார்பன் வந்து என்ன தன்மையில் இருக்குது அப்படின்னா மற்ற தனிமங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த கார்பன் மட்டுமே என்ன தன்மையாக இருக்குது, இது மட்டும் வந்து அலோகத்தன்மையில வந்து காணப்படுகிறது. அதே சமயம் மற்ற தனிமங்களாக பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிலிக்கனும் ஜெர்மானியமும் வந்து பார்த்தீங்க ஜெர்மானியமும் வந்து உலோக போலிகளாக காணப்படுகிறது. மேலும் மற்ற தனிமங்கள் இந்த டின் அண்ட் let அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு தனிமங்கள் வந்து உலோகமாக வந்து காணப்படுகிறது.
கார்பன் அணுவானது அது இடம்பெற்றுள்ள தொகுதியில் உள்ள மற்ற தனிமங்களை போல் அல்லாமல் இந்த கார்பன் மட்டும் வந்து என்ன தன்மைகளை வந்து பெற்றிருக்குது அப்படின்னா, இப்போ கார்பன் கார்பன் டபுள் பாண்டை உருவாக்கக்கூடிய ஒரு பல் பிணைப்புகளை வந்து உருவாக்கக்கூடிய தன்மையை பெற்றிருக்குங்கிறாங்க. அதாவது கார்பன் கார்பன் டபுள் பாண்டை உருவாக்கலாம், அல்லது கார்பன் ஆக்சிஜன் டபுள் பாண்டை உருவாக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டினேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சங்கிலி தொடராக்கம்னு சொல்லுவோம். அதாவது இந்த கார்பன் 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 இது போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படி உருவாக்கி போய்கிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு பல் பிணைப்புகளையும் உருவாக்குது, கேட்டினேஷன் சொல்லக்கூடிய சங்கிலி தொடராக்கம்ன்ற விஷயத்தையும் உருவாக்குது. ஸோ இந்த பண்பு வந்து கார்பனுக்கே உரித்தான ஒரு பண்பாக பார்க்கப்படுது. இப்போ மற்ற தனிமங்களுக்கெல்லாம் வந்து இந்த பண்புகள் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, அப்படி பார்க்கும்போது கார்பனுக்கு மட்டும் மிக அதிகமாக காணப்படுகிறது. அதை கம்பேர் பண்ணும்போது சிலிக்கனுக்கு வந்து குறைவாக காணப்படுகிறது. அப்புறம் அதை கம்பேர் பண்ணும்போது ஜெர்மானியத்துக்கு வந்து குறைவாக காணப்படுகிறது. ஜெர்மானியமும் டின்னும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா மோரார்லெஸ் வந்து ஈக்குவல் ரேஞ்சுக்கு தான் வந்து இந்த சங்கிலி தொடராக்கமானது காணப்படுகிறது. மிகவும் குறைவாக காணப்படுகிறது அப்படின்னா அந்த லெட்டு. லெட்டு என்ன காரணம் அப்படின்னா அது வந்து ஒரு உலோகத்தன்மை, உலோகம் அப்படிங்கிறதுனால வந்து அதுக்கான ஒரு சங்கிலி தொடராக்க பண்பு வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக குறைவாகத்தான் வந்து காணப்படுகிறதாக பார்க்கப்படுகிறது. அடுத்தது 15ஆம் தொகுதி தனிமங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அதில் முதல் தனிமமாக இருக்கக்கூடியது அப்படின்னா இந்த நைட்ரஜன். அந்த அத்தொகுதியில் உள்ள மற்ற தனிமங்களிலிருந்து இந்த நைட்ரஜனானது கண்டிப்பாக வந்து என்ன பண்ணிருக்கு அப்படின்னா வேறுபட்டு காணப்படுகிறதுங்கிறாங்க. இப்போ கார்பனை போன்றே நைட்ரஜன் அணுவும் வந்து என்ன பிணைப்புகளை உருவாக்குது அப்படின்னா பல் பிணைப்புகளை வந்து உருவாக்கும் தன்மையை பெற்றுள்ளன. இப்போ அந்த நைட்ரஜனுக்கும் நைட்ரஜன் இடையில ட்ரிபிள் பாண்ட் முப்பிணைப்பு வர்றது, அதே போல் கார்பனுக்கும் நைட்ரஜன் இடையில ஒரு முப்பிணைப்பு வர்றது, இப்போ நைட்ரஜனுக்கும் ஆக்சிஜனுக்கு வந்து இரட்டை பிணைப்பு வந்து வர்றது. இது போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல் பிணைப்புகளை வந்து எது உருவாக்குது அப்படின்னா இந்த நைட்ரஜனானது உருவாக்குறது. மற்ற தனிமங்களுக்கு இந்த தன்மை இருக்குதா அப்படின்னா இந்த மற்ற தனிமங்களுக்கு இந்த மாதிரியான பண்புகள் வந்து இல்லை. இப்போ தொகுதியில் உள்ள மற்ற தனிமங்களை போல் அல்லாமல் நைட்ரஜன் வந்து என்ன தன்மை பெற்றிருக்கு அப்படின்னா இந்த டயாகாந்த தன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மையை பெற்றிருக்குங்கிறாங்க. அப்போ அந்த N2 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு வாயு மூலக்கூறாக இருக்கும்போது நம்ம ப்ளஸ் ஒன்ல படிச்சிருப்போம். 10வது பாடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மூலக்கூறு ஆர்பிட்டால் கொள்கை அப்படின்னு படிச்சிருப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸில், அதாவது ஒரு ஆர்பிட்டால் டயக்ராம் போட்டோம், அந்த பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் எலக்ட்ரான்ஸ் இருந்துச்சுன்னா அதை வந்து பாராகாந்த தன்மைன்னு சொல்லுவோம். அதே இது டபுள் எலக்ட்ரான்ஸ் வந்து இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா டயாகாந்த தன்மைன்னு சொல்லுவோம். இப்போ அந்த தன்மையை தான் வந்து எது பெற்றிருக்கு அப்படின்னா இந்த நைட்ரஜனானதை வந்து பெற்றிருக்குதுங்கிறாங்க. அடுத்தது 16ஆம் தொகுதியில் உள்ள முதல் தனிமமானது ஈரணு மூலக்கூறாக, ஈரணு மூலக்கூறுங்கிறது O2. இப்போ ஈரணு மூலக்கூறாக வாயு நிலையில் வந்து கேசியஸ் ஃபார்மேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காணப்படுகிறது. நம்மளுடைய அட்மாஸ்பியரில் வளிமண்டலத்தில் அதிகமாக காணப்படுகிறது இதுதான் வந்து காணப்படுது. நைட்ரஜன் அதிகமாக காணப்படுது. அதுக்கு அடுத்தாறு போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆக்சிஜன் தான் அதிகமாக காணப்படுகிறது. மேலும் இதனுடைய அதிக எலக்ட்ரான் கவர் தன்மையை கொண்டிருப்பதால் இந்த அதிக மற்ற தனிமங்கள் இந்த ஆக்சிஜன் ஃபேமிலின்னு பார்க்கும்போது அந்த குடும்பத்தில் மற்ற தனிமங்கள் நீங்கள் மற்ற தனிமங்களை கம்பேர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆக்சிஜனுக்கு மட்டும் அதனுடைய எலக்ட்ரான் கவர்த்தன்மை மதிப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3.5 இருக்குது. மற்ற தனிமங்களுக்கெல்லாம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா குறைவாகத்தான் காணப்படுகிறது. இப்போ இந்த தன்மை இருக்கிறதுனாலே வந்து இந்த ஆக்சிஜனானது என்ன பண்ணுது அப்படின்னா ஹைட்ரஜனோட இணைந்து வந்து ஹைட்ரஜன் பாண்டிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹைட்ரஜன் பிணைப்புகளை வந்து எளிதில் உருவாக்கக்கூடிய தன்மையை வந்து இது பெற்றிருக்கிறது அப்படிங்கிறாங்க. அடுத்தது 17வது தொகுதி தனிமங்கள். 17ஆம் தொகுதி தனிமத்தில் பார்க்கும்போது முதல் தனிமமான ஃப்ளூரின். இப்போ இந்த தொகுதி தனிமத்தில் வந்து fluorine, chlorine, bromine, iodine, astatine அப்படின்னு சொல்லக்கூடிய இவை முக்கியமான தனிமங்களாக பார்க்கப்படுகிறது. அப்படி பார்க்கக்கூடிய தனிமங்களில் இந்த ஃப்ளூரினானது வந்து அதிகமான எலக்ட்ரான் கவர்த்தன்மையை பெற்றிருக்கு. இப்போ இந்த இதெல்லாம் நீங்கள் அந்த வேல்யூ எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளூரினுக்கு மட்டும் என்ன வேல்யூ இருக்குது, 4.0வாக இருக்குது. அப்போ இதனுடைய மதிப்பு மட்டும் அதிகமாக காணப்படுகிறது. மற்ற தனிமங்களை வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய மதிப்பு வந்து குறைவாக காணப்படுகிறது. இப்போ மற்ற தனிமங்களோட ஒப்பிடும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது அதிகமான எலக்ட்ரான் கவர்த்தன்மை இருப்பதனாலேயே வந்து ஆக்சிஜன் எப்படி வந்து ஹைட்ரஜன் பிணைப்பை உருவாக்குதோ அதே போல வந்து இந்த ஃப்ளூரின் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா ஹைட்ரஜன் பிணைப்பை வந்து இது உருவாக்கக்கூடிய தன்மையை பெற்றிருக்கிறது. இப்போ ஃப்ளூரினுக்கு எப்பயுமே வந்து என்ன ஆக்சிஜனேற்ற நிலைகள் வந்து இருக்கும் அப்படின்னா எப்பொழுதுமே எந்த ஒரு சேர்மத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் ஃப்ளூரினை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா -1ன்னு சொல்லக்கூடிய இந்த ஆக்சிஜனேற்ற நிலையை மட்டுமே வந்து காட்டுகிறது. ஆனால் மற்ற ஹாலஜன்கள் வந்து குளோரின், புரோமின், அயோடின் அப்படின்னு சொல்லக்கூடிய மற்ற ஹாலஜன்களுடைய நிலைன்னு பார்க்கும்போது அதுக்கு -1 ஒன்னோடு சேர்ந்து -1ம் வருது. மற்ற ஆக்சிஜன் நிலைன்னு பார்க்கும்போது +1ம் வரலாம், +3யும் வரலாம், +5ம் வரலாம் மற்றும் +7ம் வரலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய இது போல இருக்கக்கூடிய ஆக்சிஜன் நிலைகளை வந்து அது காட்டுகிறது. ஆனால் எப்பயுமே ஃப்ளூரின் மட்டும் என்ன தன்மையை தான் பெற்றிருக்கு அப்படின்னா -1ன்னு சொல்லக்கூடிய அந்த ஆக்சிஜன் நிலையை மட்டும்தான் பெற்றிருக்குது. எனவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃப்ளூரின் வந்து வலிமை மிக்க ஒரு ஆக்சிஜனேற்ற காரணியாக வந்து இது காணப்படுகிறது. மேலும் ஹாலஜன்களில் ஃப்ளூரின் மிக அதிக வினைத்திறன் கொண்ட தனிமமாகும். இதுதான் வந்து மற்ற தனிமங்களிலிருந்து முதல் தனிமங்கள் வந்து முரண்பட்ட பண்புகளை பெற்றிருக்கக்கூடிய செயல்பாடுகள். உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன.